செந்தில் குமாரவேலுண்டே எனக்கு என்னாது செந்தில் குமாரவேலுண்டே
எனக்கு செந்தில் குமாரவேலுண்டு, எனக்கு நானே செந்தில் குமாரவேலுண்டு.
மேவிய ஆறுமுக வேலை எனது போற்றி புகழ்ந்தவர செந்தில் குமாரவேலுண்டே. நம்மளுக்கு என்ன போனதுவா, நம்மளுக்கு நேரம் முதல்லயே நேரம் போயிட்டு இருக்குது.
ஏன்னா
அதுக்கு தகுந்தாப்புல ஏதோ ஒரு ஆளை நம்மளை கொடுக்க நியாயத்துக்கு புடிச்சுக்கிறாங்க.
ஆமா போனவன.
வேலை போலாம். தன்னே நானே
ஆமா.
தானாகானே நானே தானாகானே நானே தன்னோ
நன்னம் தானே நானே நன்னே நானா நன்னம் நானே நானே நன்னம் நானே நானே நன்னம் நானா நன்னம் நானோ.
விறகோட்ட போவோம்
ஆமா ராமா.
சுவாமி குடவாக்காயில அடுத்து உன்னுடைய வாரே வாரு சுவாமி வாரே.
என்ன விறகை வெட்ட போவோம் என்ன மாறே, இந்த வேகம வாராரே சாமி, எங்க கொடுவாளங்கையில் எடுத்து கொண்டுடைய வாராரே மாறு கண்ணு பாரு.
சின்னோ நடை நடந்து வாரு சீக்கிரமா வாரே சுவாமி குண்டோட்டங்குதிரை வேகம் புதுக்கோடி வாராங்க வாரு சுவாமி வாரா.
ஆமா ஆமா. நன்னம் நானே நானே நன்னம் நன்னம் நானே நானே நன்னே நானே நன்னே நன்னம் நானா.
இப்படி விரகவத்த போகிறதுக்கு ஆனால் சோழ வளநாட்டு ஆடவர்களோடு குன்னுடையா கவுண்டரும் கொடுவாக்க இருந்துருவாரா.
ஆம். சரி. ஆம்.
அப்படி வந்த இவைய வந்தவையோ அன்னாடு வெற்றவையோ வந்தவைய மட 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 மடன் பெரிய பெரிய விறகா வெட்டி, ஆமா பெரிய பெரிய மரங்களை வெட்டி அதை துண்டுகளானது போட்டு சிவையானது கொண்டு போறாங்க.
ஆமாம். மரத்தை வெட்டி போடுறாங்க. ஆம். சரி. ஆமா, வண்டி பாரம் ஏத்துறாங்க.
ஆமா ஏறிய பொழுது வேலிக்கு மேல வந்து வனப்பொழுது ஆகியிலே வண்டிப்பாரமான எத்தியாச்சு.
ஆமாம்.
ஆமா இப்படி இந்த குன்னுடையாக்க ஒன்றப்போ இவைய கழிச்சு போட்டாங்க வர சிப்பு சிவர்கள், சின்ன சின்ன விறகு அதையெல்லாம் எடுத்து அப்பா குன்னுடையாக்க ஒன்று.
தயாரா இருக்குது. ஆமா. சிமர்கள். ஆம். ஆம்.
ஆனால்
சரி.
சின்ன சின்ன விறகையெல்லாம் தானே சிப்பு சிவர் எல்லாம் அரைக்கி எடுத்து சின்ன சின்ன சுவையா கட்டுறார்.
ஆம். சரி. ஆம்.
கட்டினார்கள். தூக்கும் சுவையா சின்ன சுவையா கட்டி தூக்கிற அளவுக்கு ஒரு 10-12 சமயம் வச்சு கட்டிட்டார்.
சரி. ஆமா
சின்ன சமயம் கட்டிட்டு இவையெல்லாம் வண்டி பாரமேத்தி கொண்டு போறாங்க.
ஆமா. ஆஹா, கொண்டு
நான் உன்னை எந்த ஊருக்கு கொண்டு போறது
ஆமாம்.
போறது.
அப்படின்னு சொல்லி தலையில விறகு சுமையை வச்சுக்கிட்டு
ஆமா.
சரி.
அப்பா உடைய அத்தரவர் தானே சாமி விறகு விற்க போவோம் இன்னும் வராரே.
ஆமா.
மகத்தானே
உங்களுடைய
சாமி தன்னா நன்னா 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 நன்னா
ரமே நன்னே நன்னே நானே நன்னே நன அப்படி நன நானே நானே நன்னே நன.
மசத்தாரும்மா வேகமாக வாராரங்க வாராரங்க.
எங்க விறகு ஜமேதானே எடுத்து தானே எடுத்து அப்படிதானே எடுத்து வேகமாக வர ஐயா வராரங்கே.
ஊர ஊர பக்கம் அல்ல பக்கம் அல்ல அந்த பக்கம் உத்தாமனு வாராரங்க வாராரங்க.
எந்த ஊரு என்ன பக்கம் எல்லாம் பக்கம் இல்ல அப்படி பக்கம் இல்ல இந்த புத்தமரி வராருங்க வராருங்க.
விறகச்சமயத்தா தோளில வைத்துக் கொண்டு
ஆமா.
அப்படி அம்மா ஊருக்குள்ள வந்து விறகு வாங்கலையோ அம்மம்மா விறகு வாங்கலையா, விறகு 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 வாங்கலையோ அம்மம்மா விறகு வாங்கலையா,
அடடே. விறகு வாங்கலையா அம்மா விறகு வாங்கலையா.
விறகு வாங்கலையா.
விறகு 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 வாங்கலையா அம்மா விறகு வாங்கலையா.
ஓ, இதான் விறகு சமையா?
ஜம ஜம
சரியான
ஏமனி எங்க தண்ணி குடிக்க போச்சான் எப்போ ஏனுங்கம்மா
ஏனுங்க அம்மாள
ஏன் தம்பி விறகு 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 இதெல்லாம் வாங்கிக்கிறீங்களா?
அக்கா
விறகு.
விறகு விறகு வேண்டாமுங்கோ, நாங்களே வெட்டுறதுக்கு தான் போறோம்.
ஆலக்கல் சைஸுக்கு விறகு சமை பார், விறகு சமை. ஓ, இப்ப என்ன வேணும்?
ஓ அப்பா, நான் இந்த மாதிரி விறகு வெட்டி சரள கத்தைய கட்டி வியாபாரம் பண்றேன்.
ஓ, விறகு விற்கிற வியாபாரியா?
ஆமா ஆமா ஆமா.
எங்க வீட்டுல பூரா சிலிண்டர் தான்,
ஆமாங்க,
ஓஹோ,
விறகுக்கெல்லாம் நேரம் இல்லை.
அது வந்து திரி விட்டா வேலை முடிஞ்சது.
ஏப்பா சிலிண்டர் இருந்தா பரவாயில்ல, அப்ப நீ ஏதாவது விசுக்குன்னு சொன்னா கோபம் வரும் உனக்கு.
ஓ,
ஏனுங்க மூஞ்சி போயிட்டு என்ன பண்றதுடா?
உடக்காலுக்கு தீ போடுவீங்களா?
அதெல்லாம் ஹீட்ரு.
எல்லாம் கீட்டுரு.
சரி, அதெல்லாம் போகட்டு.
ஆமா.
ஏன் தம்பி, விறகு நல்ல விறகு, வேளாண் சருகு, அது நல்ல விறகு, அதெல்லாம் வாங்கிக்கங்கப்பா.
ஓ ஓஹோ
ஏனுங்க ஐயா, விறகு நீங்க விக்கிறீங்க, ஆறு சோறாக்கு தெரியும், விறகு பத்த வைக்க தெரியுமா?
ஆமா ஆமா, அப்படித்தான் இருந்தாலும் உதவும் பாத்துக்கோ.
ஓ
எதுக்கு எங்களுக்கெல்லாம் வேண்டாம்
ஓ
ஏன் இங்க வந்து என்ன வெட்டினாய் பேசுறீங்க?
போங்க.
இங்க விறகு வாங்கறதுக்கு ஆள் இல்லை.
ஆமா
சரி. ஏப்பா அப்படின்னு இந்த விறகு எங்க போனா விக்கி?
ஓ இப்படியே நேர் கிழக்கு போனா அங்க ஒரு முக்கு,
ஆமாங்க.
ஓஹோ
அந்த முக்குல நேர் தெக்க போனா அங்க ஒரு முக்கு,
ஆமா.
சரி.
அந்த முக்குல நேர் மேக்க வந்து அங்க ஒரு முக்கு,
மூணாவது முக்கு
மூணாவது முக்குல வந்துரு.
ஏப்பா அங்கதான் அந்த பாறை இது இருக்குதா, தண்ணி இது இருக்குதா?
ஓ எதுக்கு
எதுக்குங்க
அட அதுதான் அப்புறம் எல்லாம் புக்குனா வந்துருந்து சொன்னீங்க. தண்ணி இருக்குதானே?
ஐயா? நீங்க விறகு விக்கிற கேட்டீங்க.
முக்குனா வாரதெல்லாம். ஓ அப்படி மூணாவது முக்குல போனீங்கன்னா முருகர் கோயில் வந்துரு.
ஓ சரி, முருகர் கோயில்.
ஆமா, கோயில் கும்பாபிஷேகமானது முடிஞ்சு ஆமா கோயில் ஆமா தேவ போட்டுருக்கிறாங்க.
மண்டல பூஜை நடக்குது,
அங்க போனா விரட்சம் வாங்கினாலும் வாங்குவாங்க.
அப்படியா?
போங்க கீது வைக்கிறதுக்கு.
அன்னாடுமே ஆனா நீயா உங்களுக்கு வைக்கிறாங்கடா. அன்னாடு 5-6 மூட்டை அரிசி போட்டு சாப்பாடு பண்ணி போடுறாங்க, அன்னதானம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஓ சரி சரி சரி.
அதனால அங்க போனா விரட்சமா மூஞ்சாலும் போய் இங்கெல்லாம் விறகு வாங்குற கால் இல்லை.
ஆஹா. ஏப்பா தம்பி, இப்ப கண்டிப்பா வாங்கிக்குவாங்கல்ல?
அதுமே இதை வாங்க மாட்டாங்க.
அது வெள்ளாட்டி. அப்புறம் நேர் வடக்கு போனா அங்க ஒரு முக்குல அக்கரகார தெருவு வந்துரும்,
சரி. ஆஹா.
ஆமா.
ஓஹோ, ஐயமார் வீதி.
ஐயமார் வீதி. அங்க போன கடகண்ணிய ஹோட்டல் கடை நிறைய இருக்குது, ஹோட்டல் இருக்குது.
ஆஹா. சரி சரி.
அங்க ஒரு சமயத்தை விரச்சுவை வாங்கினாலும் வாங்குவாங்க, இங்கெல்லாம் வாங்குற கால் இல்லை.
ஆஹா.
நீ போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
ஆ, போயிட்டு வரட்டா? சரி சரி. அடடா, எங்க சரகு சருவையாலையா தான் எடுத்தோம்.
என்ன
அங்க தர்ம மன்னன் வாராரோ.
இந்த
அந்த தானே எடுத்து தானே எடுத்தோம்.
என்ன தர்ம மண்ணே அன்வாரே
அம்மா எங்க அக்ராரோ வீதி தேடியா.
எந்த வீதி தேடிய வீதி தேடியே
சாமி எங்க நலகன் வாராங்கோ.
எந்த அக்ககாரோ வீதி தேடியே
யானா வீதி தேடிய வீதி தேடிய
என்ன நாடகன் வாராரே வாராரே வாராரே.
அக்கரகார வீதி தேடி ஐயாவரோட தெருவுக்கோ வந்தார்கள்.
ஆம் சரி.
ஆனா அந்த தெருவுக்கு வந்து ஏமனே
ஆமாம்.
ஏனுங்க சுவாமி?
விறகு வாங்குறிய? விறகு விறகு.
விறகுங்களா?
ஆமா.
விறகு எங்க வீட்டுக்கு வேண்டியது இல்லைங்க.
என்ன?
ஏன்னா முதல்லயே ஒருத்தன் கொண்டு வந்து ரெகுலரா போடுறாங்க.
ரெகுலரா போறாங்களா?
ஆமாங்க, டெய்லியும் பாத்தீங்கன்னா எங்களுக்கு தேவையானது ஒரு கத்தையோ ரெண்டு கத்தையோ தான்.
ஆஹா. சரி சரி.
அதை வாங்கி நாங்க பொங்க வைக்கிறதுக்கு, சாப்பாடு செய்யறதுக்கு நாங்க வச்சுக்குவோம்.
ஆஹா. ஆஹா.
எங்களுக்கு தேவையான விறகு இருக்குதுங்க ஐயா.
சரி சரி.
நீங்க நாளை பிறகு வந்தீங்கன்னா கொண்டுட்டு வாங்க, வேணா வாங்கிக்கிறோம்.
ஆஹா. அம்மணி கொண்டுட்டு வந்த விறக ஏதோ கம்மி வேலை போட்டு வாங்கிக்கோங்க.
ஏனுங்க ஐயா? சரிங்க. எங்களுக்கு வேண்டியது இல்லைங்க ஐயா.
ஆ
பக்கத்துல ரெண்டாவது வீதியில ஒரு ஹோட்டல் இருக்குது, ஐயம்மார் வீதியில.
ஆ ஆஹா ஆஹா ஆஹா.
அந்த ஹோட்டல்ல போய் கொடுத்தீங்கன்னா அவைய வாங்கிக்குவாங்க.
அப்படியா?
ஏன்னு கேட்டா அவிய வீட்டுல பெரிய பெரிய விறகு கொண்டு வந்து இறக்குறாங்க.
ஆ. அப்படியா?
அங்க பாத்தீங்கன்னா தீ பத்த வைக்கிறதுக்கு சின்ன விறகு வேணும்.
ஆஹா. சரி சரி.
அதனால நீங்க கொண்டு போனீங்கன்னா வாங்கிக்குவாங்க ஐயா.
வாங்கிவாங்களா?
ஆமாங்க. சாமி தனன நன்னா நானே நன்னா நன்னா நானே நன்னா நன்னா தனன நன்னா நானே நன்னா அம்மா விட்டாலம்மா இந்த அந்தூர்லே விட்டாலவா விட்டாலவா அரிசி ரெண்டா வாராரே.
ஹரி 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 அந்தூர் வெட்டாலவா எங்கம்மா சச்சாமி கொன்னோட யார் அந்த கப்பகாலே.
ஆம் வாராரே.
அங்க அக்கரகர வீதியிலே தானே ஓட்டல் கடையான இருந்தது.
ஐயா. ஆம்.
கடைக்காரரை பார்த்து, ஐயா கடைக்காரர, எங்கிட்ட இருக்கிறது வந்துங்க வேளாண் சருகு, ஆனா சரல் சரள் இது வாங்கிக்குங்க, தீபத்தை வைக்கிறதுக்கு அருமையான சரளுங்க இது.
ஏனுங்க ஐயா? சொல்லுங்க ஐயா. அப்படிங்களா? சரிங்க. சரி சரிங்க. அப்படிங்களாங்க ஐயா? நாங்களும் அதுக்கு தான் பாத்துக்கிட்டு இருந்தோங்க.
ஏன்னா கடைக்காரர இந்த விறகு தான் கொஞ்சம் வாங்கிக்குங்க.
ஓ அருமையா போச்சு போங்க.
ஆமாங்க
ஆமாங்க.
நனைஞ்ச ஆட்டுக்கு நிறைய உதவனாப்பல எல்லாம் பெரிய பெரிய விதை கொண்டு வந்து போட்டு போயிடுறாங்க.
ஆமா
ஆமாங்க.
ஆமா ஆமாங்க.
நம்மளுக்கு தீயே பிடிக்கிறது இல்லை.
ஆ
ஆமா, அதனால இந்த தப்பு சருகாத வேவன் இருந்தோம்.
ஒரு நேரம் ஆகுது. ஆமாங்க.
ஆமா ஆமாங்க
ஆனா இந்த சின்ன சின்ன விறகு கட்டி கொண்டு வந்துக்கிறீங்க
ஆமாங்க.
ஐயா.
ஐயா, மிக்க மகிழ்ச்சி. ஆனா இன்னைக்கு மட்டுமல்ல, இது போல நம்மளுக்கு விறகு சும்மா நிறைய தேவைப்படும்.
பரவாயில்ல பரவாயில்ல
ஆமாங்க.
ஐயா.
ஓ
மகராசரா இருங்க நீங்க. எப்பவுமே கொண்டு வர சொன்னீங்களா?
ஆமா,
பரவாயில்ல பரவாயில்லைங்க. நல்லா வேற வாங்கி கொடுக்கறத கொடுவாங்க.
அப்படின்னு சொல்ல
ஆமா
ஆம்.
உன்னுடைய கவுண்டர் அடடா நம்மளுக்கு வழி கிடைச்சது வாரு
சரி. ஆமா.
சரி.
என்று சொல்லி விறகு சுமையை இறக்கி போட்டுட்டு
ஆஹா.
அடடே.
அது காசு எவரோட கேட்க
ஆம்.
கேட்கும் கொடுங்க.
கொடுக்கறத கொடுங்க என்று சொல்ல, அடடா, இந்த ஐயா வயசான காலத்தில் இப்படி விறகு சுமையானது கொண்டு வந்து விற்கிறாருன்னா அவர்களுக்கு நாம கூலி குறைக்காம கொடுக்கணும் என்று சொல்லி அவருக்கு மனசு போல் அள்ளி கொடுத்தாங்க.
ஆமா. ஆஹா. ஆமா. கொடுக்கணும். ஆமா.
ஐயா பெரியவரே,
சாமி.
பெரியவரே.
இது போல வாரத்துக்கு ஒரு 2 நாள் 3 நாளைக்கு
ஆ. 3 நாளைக்கு
ஆமாங்க.
நம்மளுக்கு இது போல விறகு சுமையானது கொண்டு வந்து ஓடுங்க என்ன வாக்கானது கொடுத்தார்.
போடுங்க கொடுத்தார்கள்.
அதன் பிரகாரமே இப்படி கொஞ்ச காலங்கள் விறகு வித்து முறையா திருமணம் தாமரக்கமலம் செய்யும் சோழ வளநாட்டிலே குடிவாழ்க்கையானது பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க விறகு வெட்டி.
ஆமா. ஆஹா. சரி. ஆமா. ஆஹா.
அப்ப முறையா திருமணக்கு என்ன ஆகுதுன்னா, நாளாக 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 இந்த பெண் குழந்தையானது நாளொரு வண்ணம் பொழுதொரு மேனியுமாக ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு வளர்ச்சியாக வளர்ந்து வந்துகிட்டு இருக்குது.
சரி. ஆ. ஆஹா. இருக்கிறது.
இப்படி இருக்க உன்னுடைய தரமன் அப்ப என்ன ஆகிறார்னா, கை சுவந்து மெய் சுவந்து கனத்த முடிகள் தான் சுவந்து அவர் விறக வைக்க வெட்ட போக முடியாம இருக்கிறார்.
ஆ. சரி. ஆஹா. ஆமா.
இப்படி கொஞ்ச காலங்கள் ஆகையில அடுத்தபடியாக தாவர கவனிச்சு பார்த்தாங்க.
ஆகையிலே சரி.
அன்னவர் முடியாம இருக்கின்ற பொழுது நாம் அவருக்கு துணை புரிய வேணும், நாம் எங்காவது வேலைக்கு போகலாம் என்று சொல்லி அடுத்தபடியாக தாவர கவனிச்சியானவர்கள் நெல்லு குத்தருக்கு போகக்கூடிய நிகழ்ச்சி.
ஆஹா. புரிய வேண்டும். போகலாம். ஆமா. சரி.
சரி.
ஆமாங்க சுவாமி.
பூத்த நெல்லானது புத்தி தாவர கவனிச்சு குடிவாழ்க்கை பண்ணக்கூடிய அதை அடுத்தபடியா வருதுங்க சாமிகளே.
ஒத்தி. ஆமா.
இந்த நேரத்திலே.